விஞ்ஞானம் அஞ்ஞானம் இரண்டுமே எதிர்மறை. விஞ்ஞானம் அஞ்ஞானம். விஞ்ஞானம் இல்லாதது அஞ்ஞானம். விஞ்ஞானம் என்பது அறிவியல், Science, நிரூபிக்கப்பட்டது. இதைத்தான் அறிவியல். விஞ்ஞானம். இதற்கு புறம்பாக இருப்பது அஞ்ஞானம், ஞானம் இல்லாதது, அறிவற்ற தன்மை. இதைத்தான் சொல்வார்கள். விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். புதியதாக கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக நாம் கால்நடையாக நடந்து சென்றோம். பிறகு சைக்கிள், வண்டி, மாட்டு வண்டி, குதிரை வண்டி, பிறகு பெட்ரோலினால் இயங்கக்கூடிய கார், பஸ், டீசலில் பயன்படுத்தக்கூடிய பஸ், பிறகு கப்பல், பிறகு வானூர்தி, அதாவது விமானம். இப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாம் படிக்கிறோம், வாசிக்கிறோம். ஒரு புத்தகத்தை இப்பொழுது புத்தகத்தின் வாயிலாக நாம் படிக்கிறோம். ஆனால் இதையே ஒரு 200 வருடங்களுக்கு முன்பு எப்படி அவர்கள் படித்தார்கள் என்றால் ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடித்தான் தற்பொழுது புத்தகமாக வந்துள்ளது, வடிவெடுத்துள்ளது. கல்வெட்டுக்கள். நாம் கல்வெட்டுக்களை பார்க்கிறோம். அது 1000 வருடங்களாகும். அதிகமான கல்வெட்டுக்களை ராஜராஜ சோழன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் பல கல்வெட்டுக்கள் இருக்கிறது. ஓலைச்சுவடி, கல்வெட்டுக்கள். அதன் பிறகுதான் இந்த புத்தகங்கள். தற்பொழுது இ-புக் என்று வந்துவிட்டது. இ-புக் என்றால் எலக்ட்ரானிக் புக். அதை நீங்கள் வாசிக்கலாம். புத்தக வடிவில் இருக்காது. அது தொழில்நுட்பம். அதை ஒரு மொபைலில் வைத்து கூட பார்க்கலாம். வேறொரு மொபைலுக்கு அனுப்ப முடியும். இப்படித்தான் விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது. அஞ்ஞானிகள் என்பது இந்த விஞ்ஞானத்திற்கு பொருத்தமில்லாதவை அஞ்ஞானம், அறிவற்ற தன்மை, அறிவுடைமை அல்ல. ஆதலினால் பொதுவாக அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கும். இந்த விஷயத்தை நான் நம்புகிறேன் என்பதுதான். அது அறிவுக்கு பொருத்தமாக நிச்சயமாக இருக்குமா இருக்காதா என்பது உங்கள் முடிவுக்கே நான் விட்டுவிடுகிறேன். என்னை பொறுத்தவரையில் விஞ்ஞானம் மிக முக்கியம், மிக அவசியம், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம். இன்று நாம் விஞ்ஞானத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அஞ்ஞானம் என்பது மனதில்தான் இருக்கிறது. அது அறியாமையின் வெளிப்பாடு, அறியாமை, அஞ்ஞானம். எனவே நாம் ஒரு விஞ்ஞானிகளாக இருக்கப் போகிறோமா இல்லது அஞ்ஞானியாக இருக்கப் போகிறோமோ என்பது அவரவர்கள் விருப்பத்தை பொறுத்தது. நான் விஞ்ஞானத்தை நம்புபவன், பிராக்டிக்கலாக செய்தவன். ஏனென்றால் விஞ்ஞானத்தில் ஒரு பகுதி ரசாயனம், கெமிஸ்ட்ரி என்று இருக்கிறது. இதையும் அதையும் சேர்த்தால் ஒரு புதிய பொருள் உண்டாகும் என்பது சமைப்பது போல, ஏட்டுச் சுரைக்காய் அல்ல. சமையல் வேண்டுமென்றால் அதை சமைக்க வேண்டும், அதற்கான பொருள்கள் வேண்டும். இப்படித்தான் விஞ்ஞானம் நிரூபித்து கொண்டே இருக்கிறது. அஞ்ஞானிகள் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருப்பார்கள், பொய்யை சொல்வார்கள். எல்லோரையும் நம்பும்படியாக கற்பனைகளை, கதைகளை சொல்லி இதுதான் உண்மை என்று சொல்வார்கள். இவர்கள் அஞ்ஞானிகள். இதை அறிந்து கொண்டு நாம் அறிவுக்கு பொருந்ததை ஏற்றுக்கொள்வதா அல்லது அறிவுக்கு பொருந்தாததை எடுத்துக்கொள்வதா என்பது அவரவர்கள் விருப்பம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.